சார், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்க தான் பெஸ்ட்.
ரொம்ப சூப்பரான ஸ்டேட்மெண்ட்.
ஆனால் இந்த ஷோக்கு நான் தான் eligible contestant.
Hi, welcome to my channel. B B season eight start ஆகிடுச்சு. அதுவும் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இத்தனை முறை ஆண்களையும் பெண்களையும் ஒன்றா வீட்டுக்குள்ளே விட்டுட்டு எப்படியாவது அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில க்ரன்ச்சிலாம் நடக்கும். அது மாதிரி இந்த முறை நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு நடுவில் ஒரு கோட்டை போட்டு ஆண்கள் இந்த பக்கம் பெண்கள் இந்த பக்கம் அப்படின்னு முதல் நாளே பிக் பாஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு. அதுவும் இத்தனை சீசனை விட இந்த சீசனில் உள்ளே போயிருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க கிடையாது சண்டை போடுறதுல. அப்போ என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது டெய்லி உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் பேசுகிறதுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கிடைக்கும். இன்னிலேருந்து நம்ம சேனலில் Big boss season எயிட்டோட ரிவ்யூ கண்டிப்பாக டெய்லி வரும். உங்களோட சப்போர்ட் எப்பவும் போல் எனக்கு கொடுங்க. பிபி எயிட் ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. விஜய் சேதுபதியோட என்ட்ரி உள்ளே வந்த உடனே நான் உள்ளே போய் ஹவுஸை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நல்லா சுற்றி பார்த்தாரு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே ஹவுஸு. அவருக்கு ஒரு சின்ன டவுட், என்னடா எல்லா இடத்தையும் வந்து பாதி பாதியாக பிரிச்சிருக்காங்க, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, வாங்க நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே என்ன விஷயம் நடக்க போகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக அறிமுகப்படுத்த ஆரம்பித்தார். அதில் முதல்ல அறிமுகப்படுத்தின நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் ரவீந்தர். இவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலை. ஆனால் இவரை பார்த்த உடனே நிறைய பேருக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட் கிடச்சிருச்சு. ஏன்னா இது வரைக்கும் போன ஷோஸ்லலாம் வந்து மற்றவங்க எல்லாரையும் ரிவ்யூ பண்ணுறன்ற பேரில் கிழி கிழின்னு கிழிச்சு எடுத்தவர் தான் ரவீந்தர். இன்றைக்கி அவரே உள்ளே போயிருக்காரு அப்படின்னு உடனே நிறைய பேருக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இவரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்டார், சார் பிக் பாஸில் நல்லா சம்பாரிச்சவர் நீங்களும் தானே அப்படின்னு உடனே அவரால் என்ன பேசுறதுனே தெரியல ரவீந்தருக்கு. சார் ஆமாம் சார், இல்லை சார் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பேசி மழுப்பினார். ஓகே சார், நீங்கள் இவ்வளோ நாள் வெளியே போய் வெளியே இருந்து பிக் பாஸை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் உள்ளே போகிறீங்க, எது மாதிரி விமர்சனம் வரும் அப்படின்னு கேட்ட உடனே, சார் விமர்சனன்றது உண்மைக்கு இல்லை சார், ஒரு பேச்சுக்காக பேசுறது, பார்ப்போம் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி நான் இப்போ உள்ளே போய் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தரேன் சார் அப்படின்னு சொன்னார். ஓகே, நீங்கள் பிக் பாஸ்க்குள்ளே போகிறீங்க, யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன முதல் பதில் என்ன அப்படின்னா, ஃபுட்டு, என் மனைவி, என்னோட அம்மா அப்படின்னாரு. ஓகே சார், நீங்கள் சந்தோஷமாக உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னே மகாலட்சுமி கிட்ட சொல்லுங்கள், ரவீந்தருக்கு என்ன சொல்ல போகிறீங்க, அவரை நீங்கள் அனுப்புறதுக்கு ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்போனே அவரை முதல்ல வேண்டாம் தான் சொன்னேன் அப்படின்றாங்க. விஜய் சேதுபதி ஏங்க வேண்டாம் சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இவரோட வேலையை தனியாகவே இவரால் செஞ்சிக்க முடியாது, ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் இவர் செய்யணும் அப்படின்ற போது இவரால் செய்ய முடியுமா அப்படின்ற டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையான விஷயம். பார்ப்போம் இனி ரவீந்தர் பிக் பாஸ்குள்ளே போயிட்டு என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு. பிபி சீசன் எயிட்டில் உள்ள ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணது ரவீந்தர். ரெண்டாவதாக வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படத்தில் அவருக்கு பொண்ணாக நடித்த சாஞ்சனா தான். இவங்கள பற்றி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னை பார்க்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கும், ஆனால் எனக்கு இருபத்தோரு வயசு ஆகுது, எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா ஆசைக்காக தான் நான் முதல்ல படத்தில் நினச்சேன், ஆனால் இப்போவே எனக்கு அது ஒரு ஆசையாக மாறிடுச்சு, அதனால் இந்த பிக் பாஸ் ஷோவில் நான் என்ட்ரி கொடுத்து என்னோடய லைஃப்பை இன்னும் கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
விஜய் சேதுபதி சொன்ன சூப்பரான விஷயம், நீங்கள் என்ன அப்பானும் கூப்பிடலாம், இல்லை சாருன்னு கூப்பிடலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் அப்பான்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொன்ன விஷயம் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மகாராஜா படத்தில் சாஞ்சனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. எந்த அளவு அவங்க விளையாடி அந்த பேரை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத இனிமேல் வரக்கூடிய தினங்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கண்டஸ்டன்ட் தர்ஷா குப்தா. இவங்க ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே என்ட்ரி ஆனாங்க. இவங்கள பார்த்த உடனே விஜய் சேதுபதி, எங்க உங்களுக்கு டூ மில்லியன்ஸ் ஃபாலோயர்ஸ் இருக்காங்களாமே அப்படின்னு உடனே தர்ஷா, இல்லை sir two point three millions அப்படின்னு உடனே எல்லாருமே அங்கே கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதி வாயில் கை வைக்க ஆரம்பிச்சிட்டார். ஓகேம்மா, இவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருந்து நீங்கள் பிக் பாஸ் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதில் முக்கியமாக அவங்க டீச்சிங் ஃபீல்டில் இருந்து தான் நான் வந்து சீரியல் நடிக்க வந்தேன். அப்போ நான் பெருசாக தெரியல, ஆனால் குக் வித் கோமாளியில் வந்ததுக்கப்புறமா தான் என்ன நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதனால் இன்னும் என்னை ஷைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷோக்கு நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ two point three millions followers இருக்காங்க. இப்போ பிக் பாஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் எத்தனை ஆர்மி ஆரம்பித்து இவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு இனிமேல் வரக்கூடிய தினங்களில் நம்ம பார்ப்போம். அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு ஆள் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யா. ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி விஜய் டிவி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா பனி விழும் மலர்வனம் அப்படின்ற சீரியல்லையும் ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா பிபி டூவில் ரம்யா அப்படின்னு ஒரு கண்டஸ்டன்ட் வந்திருந்தாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் தான் இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஜிம்முனா ரொம்ப பிடிக்கும், என்னோடய பாடியை பில்டப் பண்ணுறதுல நான் ரொம்ப எஃபெக்ட் போடுவேன், அது மட்டும் இல்லாமல் என் பையனையும் என் ஒய்ஃப் எங்கள் பாட்டி இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னோடய ஒய்ஃப் பர்த்டே, அவளுக்கு விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருந்தார். விஜய் சேதுபதி ரம்யா கிட்ட, ஏங்க நீங்கள் ஆல்ரெடி வந்து பிக் பாஸ் போயிருந்தீங்க, அதனால் நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பீங்களே அப்படின்னு உடனே ரம்யா சொன்னாங்க, சார் ஆல்ரெடி சத்யா எவ்வளோ கோவப்படுவாருன்னு எனக்கு தெரியும், நான் முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை சார். ஏன்னா பிபி டூவில் நான் வந்து எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தேன், அதனால் அது மாதிரி என்ன மாதிரி அமைதியாக இருக்காத, நல்லா விளையாடிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னாங்க. பார்ப்போம் சத்யா பிக் பாஸ்குள்ளே எந்த அளவுக்கு விளையாடுறாரு, இல்லைன்னா ரம்யா மாதிரியே இவரும் அமைதியாக இருந்து சீக்கிரம் வெளியே வராரா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான தீபக் தான். முக்கியமாக தமிழும் சரஸ்வதியும்ல அவரோட கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய பேர் அவர் தமிழ் தமிழ் கூப்பிடவே ஆரம்பிச்சிருந்தாங்க. முதல்ல அவர் வந்து ஒரு மாடலிங்காக இருந்து அதுக்கப்புறமா வந்து ஆங்கராக மாறி அதுக்கப்புறமா வந்து நடிக்க வந்தேன், நான் இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆகணும்னு நினைக்கிறேன், இப்போ எல்லாருமே வந்து என்னை மறந்துட்டு இருப்பாங்க, அதனால் ரீஎன்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் பிக் பாஸ்குள்ளே நான் வரேன், முக்கியமாக என்னோட ஸ்பெஷலை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களோட ஒய்ஃபும் பையனும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருக்காங்க. வாங்க தீபக்கும் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நார்மலாகவே தீபக் எப்படி ஆங்கர் பண்ணுறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆள் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வீட்டுக்குள்ளே என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுமையாக இருந்து பார்ப்போம்.
அடுத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி. இவங்க ஒரு யூடியூபர், அது மட்டும் இல்லாமல் நல்ல புக் ரீடர் வேறு. இவங்க வந்து எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும், நான் நிறைய புத்தகங்கள் படிப்பேன், படிக்கும்பொழுது நிறைய கேள்விகள் கேட்கணும்னு தோணும், அதை அந்த ரைட்டர்ஸ்கிட்டயே போய் கேட்டு நீங்கள் இது பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து கேட்கணும்னு நினைப்பேன். அது மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, நானும் என்ன ஷைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷோக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்ட பேசிட்டு உள்ள வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனாங்க. இவங்க ஆறு பேரும் வர வரைக்கும் உள்ள கதவே திறக்காமல் எல்லாருமே வெளியே தான் உட்காந்துருந்தாங்க. இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா பிக் பாஸ் எல்லாருக்கும் welcome பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் போனாங்க. இந்த ஆறு பேரும் உள்ளே போயிட்டு நீங்கள் எல்லா ரூம்ஸையும் முதல்ல பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸர் அனுப்புனார். பஸர் அடித்து அடுத்த பஸர் வர வரைக்கும் இங்கே எல்லாரும் வீட்டை நல்லா சுற்றி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உட்காண்டதுக்கப்புறமா இந்த வீட்டில் பாதியாக கோடு போட்டிருக்கு இல்லையா, இதில் எந்த சைடு வந்து நீங்கள் இருக்க போகிறீங்க, அதாவது ஒரு பக்கம் வந்து மென்ஸ் ஒரு பக்கம் வந்து உமன்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்க போகுது இந்த பிக் பாஸ் ஷோ. நீங்கள் எந்த சைடில் இருக்க போகிறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ன உடனே எல்லாமே இந்த சிங்கிள் காட் இருக்கக்கூடிய ரூமை தான் விருப்பப்பட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் இது மாதிரிலாம் ஒரே விஷயத்த சொல்லக்கூடாது, எனக்கு தேவை ஒரு பதில், அது நீங்கள் இது சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாருக்கும் குழப்பம் கூச்சல் அப்படின்னு உடனே பிக் பிக் பாஸ் உடனே சரி நீங்கள் எல்லோரும் வெளியே போங்க, அடுத்து வரக்கூடிய நபர் இதில் எது கரெக்டாக சொல்கிறாங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டார். ஓகே, அடுத்து வரக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் பிடிச்ச சுனிதா. சுனிதா வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவிக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மூலியமாக மட்டும்தான் அவங்க வந்து அறிமுகமானாங்க. ஆனால் அதில் அவ்வளோவா அவங்க வெளியே தெரியல. ஆனால் குக்கு வித் கோமாளியில் வந்ததுக்கப்புறமா அவங்க பேசக்கூடிய தமிழாகட்டும் பாடக்கூடிய பாட்டாகட்டும் யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். நான் சுனிதாவோட ஃபேனு. உங்களில் எத்தனை பேர் சுனிதாவோட ஃபேனாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய் சேதுபதியை பார்த்த உடனே ஒரு சூப்பராக ஒரு கவிதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீ தான் எப்பவும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசி விஜய் சேதுபதியே வெக்கப்படுற அளவுக்கு பேசினாங்க. விஜய் சேதுபதி, நீங்கள் அசாம்லேருந்து வந்து தமிழ் தெரியாமல் இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இந்த இடத்துல நிற்கிறீங்க அப்படின்ன மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே அனுப்புனார். அடுத்து வீட்டுக்குள்ளே போகக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா ஜெஃப்ரி தான். இவர் சூப்பராக கானா பாடுறாரு. இவர் பாட்டுக்கு நான் நல்ல ஃபேனாகவே ஆகிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வர கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா மேலே அன்பு இருக்கிறவங்களாவே வராங்க. அதுவும் முக்கியமாக இவரோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா இவர் கூட பாடக்கூடிய பாட்டில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்குறது எங்கள் அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்க அம்மா கிட்ட கேட்கும்பொழுது என் பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடின பாட்டு கடவுள் உள்ளமே பாட்டு அப்படின்னு உடனே விஜய் சேதுபதியும் பாடுங்க அந்த பாட்டை அப்படின்னு உடனே அந்த பாட்டை ரொம்ப அழகாக பாடினார். அதே மாதிரி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தாரு. இப்போ சுனிதாவும் கானா ஜெஃப்ரி உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க ஆறு பேர்கிட்ட என்ன சொன்னாரோ பிக் பாஸ் அதே மாதிரி இவங்ககிட்டயும் சொல்லி போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டாரு. உள்ளே போய் ரெண்டு பேரும் பார்த்துட்டு எனக்கு ரைட்டில் இருக்கக்கூடிய ரூம் வேணும், ஒருத்தர் வந்து லெஃப்டில் இருக்கக்கூடிய ரூம் வேணும் அப்படின்னு உடனே வெளியே இருந்து பார்க்கும்போது அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும்போது அங்கேயும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. ஓகே, இப்போவும் நீங்கள் யாருமே கரெக்டாக செலக்ட் பண்ணல, சரி நீங்கள் வந்து சரியாக முடிவு பண்ணலை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி நைட்டு நீங்கள் வந்து வெளியே படுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு உடனே ரெண்டு டீமுமே போய் தனித்தனியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மென்ஸ் டீமில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. வந்து பெண்கள்கிட்ட வந்து ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சைடு இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்காக நாங்கள் விட்டு கொடுக்குறோம் இல்லையா, எங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு உடனே என்ன டிமாண்டுன்னு கேட்குறாங்க. இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வரும் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு வாரம் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து எங்கள் யாரையுமே எந்த ஒரு ஆணையுமே நீங்கள் வந்து நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். இதில் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்கு நான்கு பெண்கள் தான். ஓகே, நம்ம வரக்கூடியவங்களை வந்து இதை வந்து இது பண்ணிக்கலாம், ஏன்னா ஒரு முறை தானே, அதனால ஓகே சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் பிக் பாஸ் இந்த சைடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த கோட்டுக்கு வெளிப்பக்கமாக நின்று நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே போகக்கூடிய அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித். இவர் நடிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில படங்கள் வந்து டேரக்டும் பண்ணியிருக்காரு. இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமும் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன், நிறைய விதைகள் விதித்து அறுவடை பண்ணியிருக்கேன், அதே மாதிரி உங்கள் மனசில் அன்பை விதித்து நான் அறுவடை செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காரு. அடுத்து பிபி எயிட்குள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா. பவித்ரான்னு சொல்கிறத விட மலர் அபி அப்படின்னா எல்லாருக்குமே ஈஸியாக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தென்றல் வந்து என்னை தொடும் ஈரமான ரோஜாலேயும் ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடே ஒரு சின்ன பிக் பாஸ் மாதிரி தானே. எங்கள் பாட்டி, அம்மா, சித்தி, சித்தி பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வயதினரும் எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு இந்த பிக் பாஸ் வீடு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி ஆனாங்க. உள்ளே போன உடனே சுனிதா அவங்கள வீட்டை சுற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போய் சுற்றி கட்டிட்டு உங்களுக்கு எந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு உடனே அவங்களும் சிங்கிள் காட் இருக்கக்கூடிய ரூமை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. ஓகேங்க சூப்பர், இந்த ரூம் கிடைக்கணும் அப்படின்னா நாங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னு உடனே பவித்ரா அங்கேயே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. எனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்குங்க, ஆனால் அவங்க டிமாண்ட் பண்ண விஷயம் தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, இங்கே தான் ஃபஸ்ட்டு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் வரக்கூடிய மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அடுத்து பிக் பாஸ் ஷோக்குள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா அவங்கள பற்றி சொல்லும்பொழுது எனக்கு நிறைய வாய்ப்புகள் நான் இழந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வாய்ஸை வச்சு தான். ஏன்னா அவங்க வாய்ஸ் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிறதுனால நிறைய வாய்ப்புகள் நான் வந்து இழந்திருக்கேன். அதுவே எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருந்தது. இனிமே அந்த வாய்ப்பை நான் இழக்காத அளவுக்கு இந்த பிக் பாஸ் ஷோவில் நான் நல்லா விளையாடி திறமைக்கு வாய்ஸ் ஒரு தடை இல்லை அப்படின்றத நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அவங்களோட என்ட்ரியை கொடுத்தாங்க. இவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி உள்ளே போன உடனே இவங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சாச்சனா வந்து கேட்டாங்க, உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனா, குரல் இப்படி இருக்கே அப்படின்னு உடனே இல்லைம்மா இதுதான் என்னோடய குரல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய கண்டஸ்டண்ட்டும் இவங்க பேசக்கூடியதை வச்சு இந்த வாய்ஸை வச்சு ஒரு சின்ன சர்ச்சை அங்கே ஓடிச்சு. ஓகே, இனி இந்த பிக் பாஸ் ஷோவில் இந்த நூற்றி ஆறு நாள் இவங்க வாய்ஸ் ஒரு பெரிய விஷயம் இல்லாமல் விளையாட்டில் திறமை தான் முக்கியம் அப்படின்றத எப்படி நிரூபிக்க போகிறாங்க அப்படின்றத இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம்.
அடுத்து உள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத். இவர் யார் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பாரதி கண்ணம்மாவோட பாரதி தான் இவர். அது மட்டும் இல்லாமல் பிபி செவனோட டைட்டில் வின்னரோட முக்கியமான ஃப்ரெண்டு. இவர் உள்ளே போய் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். அடுத்து இவங்க யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஈரமான ரோஜாவே இப்போ பொன்னி சீரியலில் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்க தன்ஷிகா தான் இவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி சொல்லும்பொழுது, நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா எல்லாமே செகண்டில் தான் நான் இருக்கேன், நான் ஃபஸ்ட்டில் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷோக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பிபி எயிட்டில் உள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே விஷால். இவர் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை எழில் கேரக்டரை ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தவர். விஜய் சேதுபதி கிட்ட பேசும்பொழுது எல்லார்கிட்டையும் கேட்ட கேள்வி விஷால்கிட்டையும் கேட்டார், நீங்கள் உள்ளே போகிறதுக்கான கரெக்டான ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னும் பொழுது அவர் ஒரு ரீசன் சொன்னார் விஜய் சேதுபதி வாயாலேயே. அது பார்த்துட்டு விஜய் சேதுபதி இது வரைக்கும் வந்த நபர்கள்லேயே எனக்கு கரெக்டாக உள்ளே போகிறதுக்கான தெளிவான விளக்கம் கொடுத்தது விஷால் மட்டும்தான் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் விஷால் சார், நான் இது வரைக்கும் நான் உங்களை அஞ்சு முறை நான் மீட் பண்ணியிருக்கேன், அஞ்சு முறையும் உங்களோட முத்தம் நான் வாங்கியிருக்கேன், இது ஆறாவது தடவை, எனக்கு முத்தம் கொடுத்து உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்டேருந்து முத்தம் வாங்கிட்டு உள்ளே கிளம்புனாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் எழில் கேரக்டர் பண்ண எல்லாருமே என்னை வந்து நான் அப்படி மட்டும் தான் நான் நடிப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் நல்ல ஜாலி கேரக்டர், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் நடிப்பேன், அதனால தான் என்னோட திறமையை இந்த இடத்துல காட்டினா எனக்கு நல்ல வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுக்காக இந்த சீசனுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அவரோட என்ட்ரியை கொடுத்துருக்காரு. அடுத்து உள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லம்மா சீரியலில் மெயின் கேரக்டர் பண்ணக்கூடிய செல்லம்மாவான அன்ஷிதா தான். அன்ஷிதா அவங்கள பற்றி சொல்லும்போது நான் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கேன், நிறைய இடங்களில் தோல்விகள் தான் நான் சந்திச்சிருக்கேன், அதுலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பிக் பாஸ்குள்ளே வந்திருக்கேன். எனக்கு எங்கள் அம்மா பாட்டி என் அண்ணன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட என்ட்ரியை கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே போகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ணவ். இவர் செல்லம்மா சீரியலோட ஹீரோ. செல்லம்மா சீரியலோட ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றி நிறைய கிசு கிசுக்கள் வந்தாலும் இப்போ இந்த பிபி ஷோக்குள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பிபி எயிட்டில் உள்ளே போகக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன். இவர் சூப்பராக தமிழ் பேசுவார். ஏன்னா நிறைய பேர் பிக் பாஸில் வந்து தமிழே தெரியாதவங்க உள்ளே போயிருக்க நிறைய சீசன் இருக்குது. ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பேரை தவிர்த்து மீதி எல்லாருமே நல்லா தமிழ் பேசக்கூடியவங்க. அதிலும் முத்துக்குமரன் தெளிவான தமிழ் பேசி இந்த சீசனை சூப்பராக கலக்குவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஷோ நடக்கிற அன்றைக்கி முத்துக்குமரனோட அம்மாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை வாழ்த்த சொல்லி சொல்லியிருந்தார். விஜய் சேதுபதி அவங்க அம்மாவை பொறுத்து ஒரு நல்ல பிள்ளையை பெற்றிருக்கீங்க, அவரோட தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் டைம் கொடுத்து இந்த பிக் பாஸ் பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ரொம்ப சூப்பராக தெளிவான தமிழில் அவங்க பேசியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, பாப்போம் முத்துக்குமரன் எப்படி விளையாடி அவர் டைட்டில் வின் பண்ணுறாரா அப்படின்றத.
இந்த சீசனில் கடைசியாக உள்ளே போகக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஜாக்லின் ஒரு நல்ல ஆங்கர், ஆக்டும் பண்ணுவாங்க. நடுவில் ஒரு சின்ன கேப் வந்துருச்சு. அந்த கேப்பில் என்னால் எல்லாரும் மறந்துட்டாங்க. எல்லாருக்கும் நானும் இருக்கேன், என்னோட திறமையும் நிறைய இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த சீசனுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க. உள்ளே போன உடனே அங்கே நடந்த எல்லா பிரச்சனையும் ஜாக்லின் கிட்டேயும் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் ஜாக்லின் ஒத்துக்கவே இல்லை. அதே மாதிரி தன்ஷிகாவும் எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னா அது அவங்களுக்கு ஃபேவராக போயிடும், அதனால் நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்ஷிகாவும் ஜாக்லினும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஓகே இவங்க எல்லாரும் உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிபி சீசனில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் எல்லாரும் வந்து லிவிங் ஏரியாவில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சார். என்ன ஆச்சு உங்களுக்குள்ளே அப்படின்னு உடனே அங்கே நடந்த விஷயத்த சொன்னாங்க. ஓகே இதில் யாருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு உடனே தன்ஷிகாவும் ஜாக்லினும் எங்கள் ரெண்டு பேருக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்னு உடனே அங்கே இருக்கவங்க கிட்ட நீங்கள் தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிளம்பிட்டாரு. கிளம்புனவர் சும்மா இல்லாமல் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு எலிமினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுச்சு. இப்போ தான் என்ட்ரியே கொடுத்தோம், ஒன்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு எலிமினேஷன்னா அது யாராக இருக்கும் அப்படின்ற சர்ச்சை அங்கேயும் ஓடிட்டு இருந்து, உங்களுக்கு யார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து வெளியே போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.